මොකද අපිටත් ඒවා සැලසුම් කරගන්න අවශ්‍යයි. එම කන්ටේනර් 323 පිළිබඳ ප්‍රශ්නේ විභාග කරන්න.
ඔයාට වැඩි උත්තර දෙන්න ඕනේ නෑ. මොකද මේක කරන්න උවමනාව අපිට තියෙනවා නැතුව නෙමෙයි.
මේ ප්‍රශ්නේ ඉතා බරපතල ප්‍රශ්නයක්. රටේ කතා වෙච්ච ප්‍රශ්නයක්. ඒ වගේම ආණ්ඩු පක්ෂෙත් එකඟ වුණා තේරීම් කාරක සභාව පවත්වන්න.
325 கண்டெய்னர்கள் தொடர்பில் விவாதங்களை மேற்கொள்ள இந்த பாராளுமன்றம் நாடாளுமன்ற தெரிவுக்குழுவை நியமித்தது. கடந்த நவம்பர் மாதத்திலிருந்து தற்போது 3 மாதங்கள் கடந்துள்ளன. இன்று வரை விசாரணை ஒன்று நடத்தப்படவில்லை. அரசாங்கமும் இதற்கு இணக்கம் தெரிவித்திருந்தது. நாடு முழுவதிலும் கதைக்கப்பட்ட பாரதூரமான விடயம் ஒன்றுதான் இதுவாகும். நீதி அமைச்சரே, இதற்கான பொறுப்பினை கூற வேண்டும். நீங்கள் இதனை அரசாங்கம் புறந்தள்ளி செயற்பட முயற்சிக்கின்றதா அல்லது மறைக்க முயற்சிக்கின்றதா? நாடாளுமன்ற தெரிவுக்குழுவில் நானும் அங்கத்தவராவேன். ஆகையினால் நாட்டு மக்கள் அறிந்து கொள்ள விரும்பும். இதனை நீங்கள் விவாதத்திற்கு எடுத்துக்கொள்வது அவசியமாகும். நீங்கள் நினைத்த தினத்தில் இந்த விவாதத்தினை முன்னெடுக்க முடியாது. அவ்வாறு உங்களுக்கு முடியாவிட்டால் இந்த சபையில் நீங்கள் பகிரங்கமாக தெரிவியுங்கள், எங்களால் முடியாது என்று.
ඒකට රෝඩ් මැප් එකක් හදලා කවද පටන් ගන්නෙ, කොහොමද මේ වැඩපිළිවෙල කුමක්ද, දවස් කීයක් රැස් වෙනවද? මොකද අපිටත් ඒවා සැලසුම් කරගන්න අවශ්‍යයි. එහෙම නැතුව මේ සභාපතිතුමාට අධිකරණ ඇමතිතුමාට හිතෙන හිතෙන වෙලාවට දින දාන්නත් මේක කරන්න පුළුවන් කමක් නෑ. මේක කරන්න බැරි නම් අධෛර්යමත් කරනවා නම් කල් දානවා නම් ඒක කරුණාකරලා කියන්න.
இதற்கு முன்னர் பாராளுமன்றம் அவசரமாக கூடியமையினால் அப்போதைய தினத்தில் தெரிவுக்குழு கூடாமல் போய்விட்டது. அதற்கான சந்தர்ப்பமும் கிடைக்கவில்லை. அதனை இதற்கு முன்கூட்டியே நான் இந்த சபைக்கு அறிவித்திருந்தேன். இந்த அமர்வுகளின் போது அதற்குரிய விவாதங்களை முன்னெடுக்க எதிர்பார்த்திருக்கின்றோம். அதற்கான தேவை அரச தரப்பில் இருக்கின்றோம் என்ற வகையில் எங்களுக்கும் தேவையாகத்தான் இருக்கின்றது. அது உண்மையில் என்ன நடந்தது என்பதனை இந்த சபையின் வாயிலாக மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். இதனை புறக்கணிக்கவோ புறந்தள்ளவோ முடியாது. எங்களுக்கும் அதற்கான தேவை காணப்படுகின்றது என்பதனை எதிர்க்கட்சியினர் உணர்ந்து கொள்ள வேண்டும். அனைத்து விவாதங்களுக்குமான திட்டங்களுடன் நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கின்றோம்.
පටන් ගත්තේ ඒ වැඩේ කරන්න. හරි.